ஃபஸ்ட்டு பழமொழி, கானகத்து உக்க நிலா. கானகத்து உக்க நிலானா அந்த காட்டில் ஒளி வீசின ஒரு நிலவை பற்றி சொல்கிறாங்க. இது வந்து டாபிக் தான் ஃபஸ்ட்டு. இதில் கொஷினே வந்து டாபிக் தான். நல்லபடி நடவாத நண்பர், ஒரு சீப்பான ஃப்ரெண்டு. இப்போது இது ஷார்ட்கட் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நிலா இருக்குது. இப்போ மொட்டை மாடியில் வந்து பார்த்தோம்னா தனியாக உட்காந்துட்டு இருப்பாங்க. யார்? இந்த டிப்ரெஷனில் இருக்கிறவங்க, லவ் ஃபெயிலியர் ஆனவங்க, இவங்கெல்லாம் வந்து மொட்டை மாடியில் தனியாக உட்காந்துட்டு இருப்பாங்க, யாரோடையும் சேர மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டாக கூட இருக்கிறது யாருன்னா அந்த நிலா மட்டும்தான். அப்போ நிலா அப்படின்னு வந்துட்டாலே அந்த நண்பர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வரணும். அதுவும் சீப்பான நண்பர், சரியா? அதுதான் வந்து ஆன்சர். இப்போ இதோட மீனிங் பார்க்கலாம். ஒரு நல்ல நண்பன் இருக்காங்க. அந்த நண்பருக்கு வந்து இன்னொரு நண்பன் வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் ஒரு சீப்பாக நடந்துக்கிறாங்க, அவங்களுக்கு துரோகம் பண்ணுறாங்க அப்படின்னா, அப்போது அந்த ஒரு நல்ல நண்பர் இருக்கிறாங்க இல்லையா, ஒரு சான்றோர் நண்பர் இருக்காங்களா, அவங்க வந்து கொஞ்சம் கூட வருத்தப்படவே மாட்டாங்களாம். அதை வந்து உடனே வந்து கைவிட்டுடுவாங்க. அது எப்படி அவங்க நினைப்பாங்கன்னா, நம்ம வந்து ஒரு காட்டில் வந்து ஒளி வீசின நிலா மாதிரி தேவையில்லாத இடத்துல போயிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டோம் அப்படின்னு வந்து அவங்க நினச்சி ஒதுங்கிடுவாங்க.